மீன்வளம் மற்றும் மீனவர் நலன். சமூக பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த கடலோர உள்கட்டமைப்புகளுக்கு பருவநிலை மாற்றங்களால் ஏற்படும் கடல் அரிப்பு போன்ற பாதிப்புகளை தணித்திடவும், புதிய திட்டங்களை வகுத்திடவும், உடனடி இடைக்கால மற்றும் நீண்டகால நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் தேசிய கடலோர ஆராய்ச்சி மையம் என்சிசிஆர் மூலம் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் இயக்குநரகத்தின் ஒருங்கிணைப்புடன் கடலோர பாதுகாப்புடன் கூடிய மேம்பாட்டிற்கான ஆய்வு மேற்கொண்டு அதற்கான திட்டங்களை செயல்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். மேலும் மீனவர்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கு உதவும் வகையில் கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கடலூர், திருவாரூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், விழுப்புரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் சென்னை ஆகிய மாவட்டங்களில் மீன் இறங்குதளம், மீன்பிடி வலைகள் பின்னுதல் உள்ளிட்ட உள்கட்டமைப்பு வசதிகள் செயல்படுத்தப்படும். இலங்கை கடற்படையினரால் அதிக அளவிலான தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்கவும், இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்கவும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். மேலும் இலங்கை அரசால் பறிமுதல் செய்யப்பட்ட படகுகளின் உரிமையாளர்கள் நலன் கருதி இலங்கையில் நெடுங்காலமாக மீட்க இயலாத நிலையில் உள்ள மீன்பிடி விசைப்படகுகளுக்கு நிவாரணத் தொகையை எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கிடவும், இயந்திரம் பொருத்தப்பட்ட நாட்டுப்படகுகளுக்கான நிவாரணத் தொகையை ரெண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கிடவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை சிறையில் வாழும் மீனவ குடும்பங்களுக்கு வழங்கப்பட்ட முன்னூற்றி ஐம்பது ரூபாய் தின உதவித்தொகை ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளது. கடல் சீற்றங்கள், புயல் என இன்னல்கள் பல கடந்து வாழ்வை பணயம் வைத்து வாழ்வாதாரத்தை தேடும் மீனவர் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டுள்ள நம் மாநில அரசு மீனவர்களுக்கு வழங்கப்படும் மானியங்களை தொடர்ந்து உயர்த்தி வந்துள்ளது. இந்த நிதியாண்டில் மீன்பிடிப்பு குறைவு மானியம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு மீனவர்களுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் வீதமும், மீன்பிடிப்பு குறைவு காலத்திற்கென சேமித்து வைப்பதை ஊக்குவிக்க ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது மீனவர் மற்றும் ரெண்டு லட்சத்தி மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு மீனவ மகளிருக்கு தலா மூவாயிரம் ரூபாய் வீதமும், மீன்பிடி தடைக்காலத்தில் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு மீனவர்களுக்கு ஒன்றிய அரசின் பங்களிப்பு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயுடன் மாநில அரசின் கூடுதல் பங்களிப்பாக ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயும் சேர்த்து தலா எட்டாயிரம் ரூபாய் வீதமும் என மொத்தம் முன்னூற்றி எண்பத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மானியம் வழங்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் எரி எண்ணெய், டீசல் மற்றும் மண்ணெண்ணெய் மானிய விலையில் வழங்கிட இந்த வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் இருநூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.